காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூ தான் அது. அதுக்கு போட ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி, ரெண்டு ஸ்பூன் நிலக்கடலை பொடி, இப்படி கரகரன்னு தான் இருக்கணும். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை பொடி, பொரியடலை பொடி, சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி அடித்து வச்சுருக்கேன். இதுதான் இதுதான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போது என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் ஃப்ரை அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போது கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக எண்ணெய் சூடாயாச்சு. ஜீரகம் பெருஞ்சீரகம் ரெண்டையும் போட்டுடலாம். ரெண்டையும் போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். அப்போ காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்த வதங்கி வரட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு பாருங்க. கண்ணாடி பதம் வந்தாச்சு. காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மஞ்சப்பொடியை போட்டுடலாம். மஞ்சப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் பொடி போடலாம். தனியாக மிளகாத்தூள் மல்லித்தூள் அப்படி போடலாம், இல்லை சாம்பார் பொடி போட்டும் பண்ணலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. சாம்பார் பொடி போட்டுடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் ஆயாச்சு பாருங்க. ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இந்த அடித்து வச்ச தக்காளி அதை சேர்த்தலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோ.
அந்த காலிஃப்ளவர் வேகணும் இல்லையா, அதுக்கு தே தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு தட்டு போட்டு மூடிட்டேன்னா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன போ சேர்க்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ மூடி போட்டு மூடிடுவோம், வேகட்டும். இப்போ காலிஃப்ளவர் வெந்தாச்சா பார்க்கலாமா? ஆயிடுத்து, நல்லா ஆயாச்சு பாருங்க. நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. ஆ இதில் நம்ம வந்து கொஞ்சம் நிலக்கடலை பொடி, கரகரன்னு தான் இருக்கும். இது போட்டால் செம டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவா, பெரியவாளுக்கும் பிடிக்கும். அது ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி பொரியடலை பொடி ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். நல்லா பரண்டு சேர்ந்து வந்தாச்சுன்னா ஆயாச்சு. இது வந்து சப்பாத்தி, சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆயாச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம்தான், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போது காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயாச்சு. இந்த ஃப்ரை கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி போட்டுடலாம். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். எல்லோரும் பண்ணி பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணாத subscribe பண்ணுங்க, பெல் பட் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you, நன்றி, வணக்கம். ரொம்ப அருமையான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயாச்சு. இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் பண்ணி பாருங்கோ. ஓகே.